பரந்தூர் விமான நிலையம் அமைக்க சுற்றுச்சூழல் அனுமதி கோரி தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் சார்பில் விண்ணப்பமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கி கேட்கலாம். வணக்கம் பாஸ்கர், கூடுதல் விவரம்.
காஞ்சிபுரம் அடுத்த பரந்தூர்ல 20 கிராமங்களை உள்ளடக்கி 5477 ஏக்கர் பரப்பளவுல சென்னையினுடைய இரண்டாவது பசுமை விமான நிலையம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு வருகிறது. குடியிருப்புகள், விளைநிலம், நீர்நிலைகள் பாதிக்கப்படும் என்று கூறி இந்த பரந்தூரை சுற்றி இருக்கக்கூடிய ஏகனாபுரம் உள்ளிட்ட 13 கிராம மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இதற்காகத்தான் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி மச்சேந்திரன் தலைமையில ஒரு தமிழக அரசு குழு அமைத்து இந்த பரந்தூரை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுடைய நிலை என்ன, அதை ஏற்ற நிலமா, அங்க இருக்கக்கூடிய நிலங்களை பயன்படுத்தி பரந்தூர் விமான நிலையம் அமைக்க முடியுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அதற்கான சாத்தியக்கூறுகளுக்காக ஒரு அறிக்கை கேட்டிருந்தார்கள். 5746 ஏக்கர் நிலத்துல கையகப்படுத்தி இதை மேற்கொள்ளணும். இதற்காக தொழில்துறை என்பது அனுமதி கொடுத்திருக்கிறது. ஆனால் சுற்றுச்சூழல் அனுமதி என்பது டிட்கோ தற்போது கூறியிருக்கிறது. அது கிடைக்கும் பட்சத்துலதான் அதற்கான பணிகளை மேற்கொள்ள முடியும். அந்த வகையில டிட்கோ தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழகம் தற்போது பரந்தூர் புதிய விமான நிலையம் அமைப்பதற்குண்டான சுற்றுச்சூழல் அனுமதி கோரியிருக்கிறது. அதை சுற்றுச்சூழல் துறை என்பது அனுமதியை கொடுக்குமா என்பது அங்கிருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை. அதே நேரத்தில் இந்த ஓய்வு பெற்ற IAS அதிகாரியினுடைய அறிக்கை இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டு அதற்கான ஈடுபடும். அந்த வகையில புதிய விமான நிலையம் என்பது பசுமை ஒளி விமான நிலையமாக அமைக்கப்பட உள்ளது. தற்போது சுற்றுச்சூழல் அனுமதியை கோரி டிட்கோ தற்போது விண்ணப்பித்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.